அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் மந்திரம். கேரளாவில் மிக புகழ்பெற்ற சோட்டானிக்கரை பகவதி அம்மனுடைய மந்திரம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதில் வந்து மந்திரமும் எந்திரமும் கொடுத்துருக்கேன். இந்த சோட்டானிக்கரை பகவதியை வந்து எப்படி வழிபடணும் அப்படின்றத ஒரு 100 கிராம் சந்தனத்தூள் வாங்கிக்கணும். வாங்கி அதில் வந்து இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கணும். இதில் நான் கொடுத்துருக்க மந்திரத்தை எழுதி வச்சுக்கணும். இன்னொரு தட்டு, அதாவது இன்னொரு தட்டில் விபூதி பரப்பி அதில் வந்து அந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து அந்த விபூதியில் பரப்பி அந்த எந்திரத்தை வரைஞ்சி வச்சுக்கணும். இது ரெண்டையும் ஒன்றா வச்சு சூடம்பத்தி, சாம்பிராணி, அவளு, பொறி, கடலை இதுகளை வச்சு இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை 108 தடவை, காலையில் 108 தடவை, மாலையில் 108 தடவை, காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சொல்லணும். மாலையில் வந்து 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது பகவதியம்மனுடைய அருள் 9 நாளில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து யார் இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு, அதாவது பாவாடை தாவணியோட வந்து அந்த அம்மா காட்சி கொடுக்கும். நம்ம வந்து எந்த மொழி பேசினாலும் அந்த மொழியில் வந்து பேசக்கூடிய அமைப்பு அந்த தெய்வத்துக்கு உண்டு. அது வந்து அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு 3 தொழிலும் செய்யக்கூடியது. அதே மாதிரி 3 சக்தி, அதாவது சரஸ்வதி, லட்சுமி, காளி, இந்த மூணையும் உள்ளடக்கி இருக்கிறதையும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன். இந்த பகவதி அம்மனை வந்து அந்த மந்திரத்தை முறையாக சொல்லுங்கள். அதனுடைய பூரண அருள் பெற்றாலே ஏவல், பில்லி, சூனியன் செய்வன, அதே போல் வந்து என்னென்ன ஒரு கெடுதின்னு இருக்கோ அத்தனையும் விலகும். எந்த தொழிலில் வந்து தடங்கள் இருக்கோ அந்த அந்த தொழில் பூரா மாறும். இது 1 2ன்னு தொழில் இருந்தால் நம்ம சொல்லலாம். இது அனைத்து தொழிலையுமே இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இதனுடைய சோட்டானிக்கரை பகவதி அம்மை அப்படின்றது ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றது. இப்போவும் அங்கே கோயிலுக்கு போய் நம்ம பார்த்தோம்னா எத்தனையோ பேர் வந்து அங்கே வந்து குணம் பெற்று நலம் பெற்று போகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி வந்து கேரளாவில் அதாவது மீன்குளத்து பகவதி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, கொடுங்கநல்லூர் பகவதி அப்படின்னு இருக்குது. இது மாதிரி அங்கே எண்ணற்ற பகவதி கோயில் இருந்தாலும் அது பூரா சிறப்பு மிகுந்தது. அதில் வந்து ஒரு நல்ல இடம் வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன். இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் எல்லோரும் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பல பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்கு இந்த மந்திரம் ஒரு அடிப்படை அமையும். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் பதனப்படுத்தி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து சந்தனத்தில் போட்ட எந்திரத்தையும் விபூதியில் போட்ட மந்திரத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு அதை ஒரு தாயத்தில் அள்ளி போட்டு உள்ளே போட்டு ஒரு அரசங்குச்சி உள்ளே வச்சு அந்த இதை பயன்படுத்தும் போது தாயத்தா கொடுக்கும்போது எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த எந்திரத்தை பார்த்துக்குங்க. இதுதான் எந்திரம். இது வந்து ரொம்ப நல்ல முறையாக பயன்படும். இந்த தாயத்தை வந்து நம்ம போட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனையும் தீரும். இந்த மந்திரம் வந்து ஓம் நமோ பகவதி மறுமலர் வாசினி சர்வஜன ரக்ஷனே பகவதி மனோவசியம் குரு குரு சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை முறையாக சொல்லும்போது எல்லா நன்மையும் ஏற்படும். எல்லோரும் பயன்படுத்துங்க. அதே போல் நான் வந்து ஒரு சோழி பிரசனம் நடத்துகிறேன். அந்த சோழி பிரசனம் நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, ஒருத்தவங்க வீடு எங்கிட்டு இருக்குது, என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. அது வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு கற்றுக்கிடுங்க. அதே போல் 200 பக்கத்தில் ஓலைச்சுவடிகள்லேருந்து எடுத்து எழுதுன ஒரு மந்திர புத்தகம் வச்சுருக்கேன், மாந்திரிகம் அப்படின்னு. அதில் எல்லா விதமான அஷ்டகர்மம், மை செய்கிறது, எல்லா வித தேவதை சித்தி, அது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வந்து அதில் வந்து எதுவுமே வந்து இது வரைக்கும் இந்த மந்திரங்களை வெளியில் வந்து பெருமளவுக்கு பார்த்துருக்க முடியாது. அந்தளவுக்கு அதி ரகசியமாக ரொம்ப எளிதான முறையில் பயன்படுத்தக்கூடிய அருமையான மந்திரங்களும் எந்திரங்களும் அதில் இருக்குது. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு அந்த புத்தகங்களை வாங்கி பயன்படுத்துங்க. இது ரெண்டும், அதாவது சோழி பிரசனமும் இந்த ஏட்டு சுவடியிலிருந்து எடுத்த புத்தகமும் இருந்தாலே ஒரு முழு மந்திரவாதி ஆகிறது யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யும். இது மந்திரவாதி மட்டுமில்லை, எல்லோருமே பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு நல்லது. இதை எல்லோரும் பயன்படுத்துங்கள். மிகவும் நன்றி. நன்றி.